Thiruparankundram மலையில தமிழக அரசும் காவல்துறையும் தீபம் ஏற்ற விடலையா? நேத்துல இருந்து இது கொஞ்சம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. திருப்பரங்குன்றம் மலை வந்து ஒரு மத நல்லிணக்க மலைன்னு சொல்றாங்க. மலைக்கு மேல கோவிலும் இருக்கு, தர்காவும் இருக்கு. வழக்கமா கார்த்திகை தீபம் வந்தா மலை உச்சியில இருக்க உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்துல இருக்க இடத்துல தான் தீபம் ஏத்துவாங்க. இந்த வருஷமும் அங்கதான் தீபம் ஏத்துனாங்க. சோ தீபம் தான் ஏத்தியாச்சு, அப்ப ஏன் பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி டீட்டெயிலா சொல்றேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்து தமிழர் கட்சியை சேர்ந்த ராம ரவிக்குமார் என்ன பண்றாருன்னா மதுரை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போடுறாரு. என்ன வழக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கமா ஏத்துற இடத்துல மட்டும் தீபம் ஏத்தக்கூடாது, தர்காக்கு பக்கத்துல ஒரு தூண் இருக்கு, அங்கேயும் வந்து தீபம் ஏத்தணும் அப்படின்னு வந்து ஒரு வழக்கு போடுறாரு. ஆனா இது வரைக்கும் அந்த தூண்ல தீபம் ஏத்துனதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது, வழக்கமும் கிடையாது. இதுதான் உண்மை. ஆனா இந்த வழக்கை விசாரிச்ச மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் என்ன சொல்றாரு அப்படின்னா, வழக்கு போட்டவருக்கு ஆதரவா தர்காவுக்கு பக்கத்துல இருக்க தூண்லையும் தீபம் ஏத்தணும், கோவில் நிர்வாகத்தோட உரிமைன்னு தீர்ப்பு கொடுக்குறாரு. ஆனா கோயில் நிர்வாகமோ கோயில் பூசாரிகளோ இந்த தீர்ப்புக்கு ஆதரவு கொடுக்கல. தீபம் வந்து வழக்கமா எங்க ஏத்தணுமோ அங்கதான் ஏத்தணும், தர்காவுக்கு பக்கத்துல ஏத்தக்கூடாதுன்னு அவங்களும் உறுதியா இருக்காங்க. அறநிலைத்துறையும் தர்காவுக்கு பக்கத்துல இருக்க தூண்ல ஏத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. தர்கா தரப்புல இருந்தும் அது வந்து ஒரு சாதாரண தூண் தான், அது ஒரு தீபத்தூண் இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கான கால அவகாசமும் நீதிமன்றம் கொடுக்கல. இப்போ மட்டும் தான் இந்த பிரச்சனை இருக்கான்னு கேட்டா இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுலயும் திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் சர்ச்சையா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையவே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுக்கு அப்புறமா இந்து முன்னணியினர் தான் இது வந்து ஒரு பிரச்சனையாவே ஸ்டார்ட் பண்றாங்க. தர்காவுக்கு பக்கத்துல இருக்க தூண்ல தான் நான் வந்து தீபம் ஏத்தணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணி வழக்கு போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சில தீர்ப்புகளும் வருது. நீதிமன்றம் மூணு முக்கியமான விஷயங்களை சொல்றாங்க. அதுல முதல் விஷயம் என்னன்னா, கோவில் நிர்வாகத்தை தவிர கோவில் தேவஸ்தானத்தை தவிர வேற யாரையும் மலையில தீபம் ஏற்ற அனுமதிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, வருங்காலங்கள்ல பக்தர்களோட விருப்பத்திற்கிணங்க இந்த மலையில வேற எங்கேயாவது தீபம் ஏத்தணும் அப்படின்னா தேவஸ்தானம் முடிவு பண்ணிச்சு அப்படின்னா அதுக்கு அறநிலைத்துறையோட அனுமதி வேணும். மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கோவில் நிர்வாகமோ இல்ல தேவஸ்தானமோ வேற யாரையாவது தீபம் ஏற்ற அனுமதிச்சாங்கன்னா அந்த இடத்துல தர்கா இருக்குதுன்றதை மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த தர்காவுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாம தர்காவில இருந்து பதினஞ்சு மீட்டர் தள்ளி தான் தீபம் ஏத்தணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. தீர்ப்புக்கு அப்புறமா தர்கா நிர்வாகமும் கோவில் நிர்வாகமும் உட்காந்து பேசி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னன்னா, உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்துல இருக்க மண்டபத்துல தான் தீபம் ஏத்தணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு அதே வழக்கமா பண்ணிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் இந்துத்துவ அமைப்பினரால திருப்பி திருப்பி வந்து வழக்கு போடப்படுது. அந்த வழக்கு எல்லாமே தள்ளுபடி செய்யப்படுது. இதுக்கு முன்னாடி இந்த வழக்குல கொடுக்கப்பட்ட தீர்ப்புக்கு எதிராக தான் ஜி ஆர் சாமிநாதனோட தீர்ப்பு வந்திருக்கு. அப்போ அந்த தர்காவுக்கு பக்கத்துல இருக்க கல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நில அளவு கல். அந்த கல்லுல வந்து தீபம் ஏத்துனதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடையவே கிடையாது. கோவில் நிர்வாகமும் நூறு வருஷமா நாங்க வந்து உச்சி பிள்ளையார் கோயில தான் தீபம் ஏத்துறோம், நாங்க அங்கேயே ஏத்திக்கிறோம், வழக்கத்தை மாத்த விரும்பல அப்படின்னு நீதிமன்றத்திலே சொல்லியிருக்காங்க. எங்க தீபம் ஏத்தணும் எங்க தீபம் ஏத்தக்கூடாதுன்ட்டு கோவில் நிர்வாகம் தான் முடிவு எடுக்கணும், தனிநபர் கிடையாது. ஒரு தனிநபர் போடப்பட்ட வழக்குல அவருக்கு ஆதரவா தீர்ப்பு வந்ததுனாலதான் இவ்வளவு பரபரப்பு. இந்த தீர்ப்பை கம்யூனிஸ்ட் கட்சிகளும் திமுகவும் திராவிட கட்சிகளும் எதிர்க்கிறாங்க. அந்த நீதிபதியை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனா எச் ராஜா மாதிரியான ஆளுங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, டிசம்பர் ஆறு அயோத்தி மட்டும் இல்லைன்னு கலவரத்தை தூண்டுற மாதிரி போஸ்டர் வெளியிடுறாங்க. உங்களுக்கு எல்லாம் ஒண்ணு சொல்றேன், நீங்க நினைக்கிற மாதிரி கலவரம் பண்றதுக்கு இது ஒன்றும் வடநாடு கிடையாது, தமிழ்நாடு, பெரியாரோட மண்ணு. எல்லா மதத்தினரும் மாமா மச்சானா ஒன்னா இருக்கிறோம். இதுக்கு உதாரணம், நேத்து கலவரம் பண்ண வந்தவங்களை காவல்துறை கைது பண்ணுவாங்க. அப்போ அங்க சுத்தி இருக்க மக்கள் எல்லாமே கைத்தட்டி சிரிப்பாங்க. அப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே ஒன்னா தான் இருக்கும், ஒன்னா தான் இருப்போம். ஸோ உன்னோட கலவர புத்தி இங்க எடுபடாது.